சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி இரவு பகலும் கண்துஞ்சாது காவல் பணியில் ஈடுபட்டு பொது அமைதியை பாதுகாக்கக்கூடிய காவலருக்கென தனி நாளை கொண்டாடுவதற்காக காவலரின் சேவைகளை போற்றி பாராட்டிட முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொம்போதில் மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டத்தை நிறைவேற்றி நவீன மற்றும் அமைப்பு ரீதியான காவலத்தை தோற்றுவிக்கப்பட்ட செப்டம்பர் ஆறாம் நாள். இனி ஆண்டுதோறும் காவலர் நாள் அந்த செப்டம்பர் ஆறாம் நாள் கொண்டாடப்படும்.
காவலர்களின் வாரிசுகளுக்கு உயர்கல்வி மற்றும் உயர் பதவிகளுக்கான கல்வி வழிகாட்டி பயிற்சி. காவல் ஆணையர் அலுவலகம், சென்னை. காவலர் நாள் உறுதிமொழி ஏற்பு. புதுப்பேட்டை மற்றும் புனித தோமையர் மலை, சென்னை. சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி, சென்னை பெருநகர போக்குவரத்து காவல் வடக்கு. பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு பேரணி, அரும்பாக்கம் காவல் நிலையம், சென்னை. காவல்துறையின் பணிகள் பற்றிய விளக்கம், சர் தியாகராஜா கல்லூரி உயர்நிலைப்பள்ளி, கொருக்குப்பேட்டை, சென்னை. போதையில்லா தமிழகம் பள்ளி மாணவர்கள் பேரணி, புழல், சென்னை.
இணைய வழி மற்றும் கணினி வழி குற்றங்கள் பற்றிய விழிப்புணர்வு, மெரினா மற்றும் ஃபீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டி.
காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பத்தினர் இரத்த தான முகாம், ராஜரத்தினம் அரங்கம், சென்னை. காவல் வாத்திய குழுவின் இசை நிகழ்ச்சி, மெரினா கடற்கரை. காவல் சிறார் மன்றங்களில் ஓவியப் போட்டி, சென்னை. நாட்டு நலப்பணித் திட்ட கூட்டம், ராணி மேரி கல்லூரி, சென்னை. காவல் நிலைய பணிகள் பற்றிய விளக்கம், அரும்பாக்கம் காவல் நிலைய, சென்னை. மோப்ப நாய்களின் சாகசம், ராஜரத்தினம் அரங்கம். குதிரை ஏற்றம் வீரர்களின் கவாத்து, புதுப்பேட்டை, சென்னை. ரோந்து காவல் வாகனங்கள் அணிவகுப்பு, ராஜரத்தினம் அரங்கம். ராணிமேரி கல்லூரி மாணவிகள் அணிவகுப்பு, காமராஜர் சாலை, சென்னை. சென்னை சேஃப் சிட்டி கண்காணிப்பு திட்டம். காவல்துறை தலைமை இயக்குனர் தலைமையில் உறுதிமொழி ஏற்பு மற்றும் சிறந்த காவல் நிலையங்களுக்கு பதக்கம், சென்னை. காவலர் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள், மருதம், சென்னை.
பாதிக்கப்பட்ட காவல் குடும்பத்தினருக்கு நிதி உதவி. அரியலூர் மாவட்டம். சிறார்களுக்கு காவல்துறையில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் பற்றிய விளக்கம். மாணவிகளின் கலை நிகழ்ச்சி. மாணவிகளுக்கு காவல் சீருடை மற்றும் ஆயுதங்கள் பற்றிய விளக்கம். ஈரோடு மாவட்டம்.
My police, my safety. My police, My safety.
My police,
My police, my safety.
My police, my model.
My police, my superhero. My police, my safety. My police, My police, my assistant.
My trust.
My police, my superhero.